சுப்புராஜ் அவர்களும் முத்துசாமி அவர்களும் முத்துராஜ் மற்றும் முனியசாமி மற்றும் ஜோசப் ராஜ் அவர்கள் இந்த விளையாட்டு போட்டி.
ராஜ்குமார் மற்றும் கௌதம், தமிழக வீரர் கௌதம். இப்பொழுது முதலாவது ஆட்டமாக ஜாலிப்பிள்ளை மேல்மாந்தை முதலாவது. அடுத்த ஆட வேண்டிய மைதானத்தின் மேல்புறமாக அபிமன்யு, கீழ்புறமாக தாலிப்பிள்ளை ஜாலிப்பிள்ளை மேல்மாந்தை பி.
வரும்புள்ளி.
எங்களது நடுவர் பேற்று நடத்தி தர வருகை தந்துள்ள ஸ்டீபன் ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் அவர்களை வருக வருக வர எங்களது விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரினை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி ஜாலி.
அதுவே உறுதியானது. இரு அணியினர் மறுபடியும் டாடா முத்துசாமி மேலுக்கு வாங்கப்பா. ஒரு பி தேர்ட் கேலிப்பிரலோ பி அணியினருக்கு தேர்ட் ரைட் புள்ளி வித்தியாசத்தில் தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறது.
அஞ்சு மூணு. மேல்மந்தை மூணு, அலுமினியம் அஞ்சு. அஞ்சு மூணு.
லைன் நம்பர் கவனப்பா, லைன் நம்பர் கவனம், மேட்ச் பார்க்கக்கூடாது, நீ லைன் நம்பர் கவனமா இருக்கணும். இருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு புள்ளி ஜாலி போயிடலாம். லைன் நம்பர் கவனமா இருங்கப்பா. ஒரு புள்ளி அபிமன்யு. வருகை தந்துள்ள அணியினர் உடனடியாக வந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் அவுட் ஒரு புள்ளி. இந்த வாரம் பிக்சர் போடுங்கப்பா. One plus two three point five Abhimanyu Kulathur அணியினருக்கு மூன்று புள்ளிகள். அபிமன்யு பன்னிரண்டு புள்ளிகளும் ஜாலிபிர்லோ நான்கு புள்ளிகளும். ஆ, சின்ன பிள்ளைங்க கவனமா இருங்கப்பா. ஸ்டேஜில் ஒரு வார காலம் லீவ் எடுத்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி முருகன் அவர்கள் சண்முக ஆசாரி பற்ற முன்னாள் பற்ற அவருடைய மகன் முருகன் விழா மேடைக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்கப்பா.
அலுமினிய தேர்வு வேலை என்பது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள். வின்னர் சொல்லு, வின்னர் சொல்லு. குளத்தூர் பதிமூன்று புள்ளிகளும் மேல்மந்தை ஆறு புள்ளிகளும் எடுத்து இடைவேளை.
ஆறு ஆறு பதிமூணு.
இடைவேளை முடிந்து பஸ் நாற்பத்தி மூணாம் ஆண்டு கபடி புள்ளிகளும் தற்பொழுது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்கப்பா. ஒரு புள்ளி ஜாதி விட்டுங்கப்பா. சட்டம் ஜாதிப்பிள்ளை எட்டு.
குளத்தூர் பதினாலு, மேல்மந்தை எட்டு.
வருகை தந்துள்ள அணியினர் உடனடியாக வந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு வந்து ஹலோ, கீழ்புறம் காலடியில இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் மேல தேவையான இடம் வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. வெயிலே நிக்க வேண்டாம், இணல்லே நின்று பார்த்துக்கலாம். வாங்க.
ஒரு புள்ளி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அபிமன்யு குளத்தூர் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் பதினைந்து, மேல்மாந்தை பி அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் பத்து.
ஒரு வெகுமதி புள்ளி மற்றும் நான்கு வெற்றி புள்ளிகள்.
மொத்தம் அஞ்சு.
Raider out.
Raider ஒரு புள்ளி அபிமன்யு. ஜெயிக்கிறது அப்பாற்பட்டது.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரினை வந்து ஒரு புள்ளி பதிமூன்று.
பதிமூணு இருபத்தி ஒன்று.
ஒரு புள்ளி ஜாலி பிர்லா.
லாஸ்ட் ஃபைவ் மினிட் மோர், கடைசி ஐந்து நிமிடம். வெற்றி தோல்வி நிர்ணயித்து நாம் கொடுக்கக்கூடிய கால அவகாசம் கடைசி ஐந்து நிமிடங்கள். எடுத்து கடைசி ஐந்து நிமிட ஆட்டத்தின் ஃபர்ஸ்ட் செகண்ட் டைம் அவுட் பார்.
ஒரு புள்ளி.
தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம் முடிந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது பெரியார் எக்ஸலன்ஸ் தூத்துக்குடி அணியினரும் சிஆர்பிஎஃப் சுப்பிரமணியன் பிரதர்ஸ் சவலப்பேரி அணி.
Ex service Thoothukudi third raid third raid Jolly Birla
Raider out.
Periyar எழுதுங்கப்பா. பெரியாரா இருக்கணும், ஏதாவது பெரியரா இருக்கணும், எந்த இதுவுமே இல்லை.
சூப்பர் டேக்கல் இரண்டு ஆட்டத்தின் போது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள் குளத்தூர் இருபத்தி மூன்று புள்ளிகளும் சாலிப்பிரில் பதினாறு.
இருபத்தி ரெண்டு பதினாறு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒரு நிமிட ஆட்டத்தின் போது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள் குள ஆட்டம் இணைந்து நிறைவு பெற்றது. ஆட்டத்தில் குளத்தூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆட வேண்டிய.